வணக்கம், என் பேர் நித்திலன் ஆனந்த். நாமல் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஆறுகள், மலைகள், கோவில்கள் மற்றும் நகரங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்து முதல்ல இதுதான் என்னோட வரைபடம். சரி, இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம நகரங்கள் பார்க்கலாம். சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, ஈரோடு, சேலம். இப்போ வந்து நம்ம ஆறுகள் பார்க்கலாம். காவேரி, வைகை, தாமிரபரணி, பாலாறு, செய்யாறு. இப்போ வந்து கோவில்கள் பார்க்கலாம். மதுரை, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், பழனி, சமயபு சமயபுரம், சிதம்பரம், காஞ்சிபுரம். இப்போ வந்து மலைகள் பார்க்கலாம். நீலகிரி, ஏலகிரி, கொல்லிமலை அண்ட் பழனி.
அனைவருக்கும் வணக்கம். நித்திலனின் காணொளி மிக சிறப்பாக இருந்தது. தமிழ்நாட்டின் நிலங்களையும் ஊர்களையும் நதிகளையும் ரொம்ப அழகாக விவரிச்சிருந்தார். மிக்க நன்றி நித்திலன். பொங்கல் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்ட சிறந்த படைப்புகளுக்கான பரிசு தொகைகள் உங்களுக்கு விரைவில் வந்தடையும். அதற்கான மின்னஞ்சல் உங்களுக்கு வந்திருக்குன்னு நம்புகிறேன். அடுத்ததாக tamil தேனி போட்டிகளுக்கு வந்து நம்ம பங்கேற்பாளர்களை வந்து கடந்த இரண்டு வாரங்களாக நிறைய உழைப்பு, நிறைய பயிற்சி போட்டிகள் எல்லாம் வச்சு தேர்ந்தெடுத்து சிறந்த மாணவர்கள் நம்ம அனுப்புகிறோம். எல்லாத்துக்கும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இதற்காக கடுமையாக உழைத்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக குரல் தேனிங்கிற நிகழ்ச்சி நடத்த போகிறோம். அதுக்கான திட்டமிடல் போயிட்டுருக்கு. அதற்கான மின்னஞ்சல் உங்களுக்கு விரைவில் வந்தடையும். அப்புறம் இன்றைக்கி தேர்வு தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.